வறுமை உங்களை எப்போதும் நெருங்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? வெற்றிக்கான ரகசியம், நம் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ரகசியம் எங்கே இருக்கிறது? நாம் ஏன் சில விஷயங்களை யாரிடமும், ஏன் நம் குடும்பத்தினரிடம் கூட சொல்லக்கூடாது? இந்த வீடியோவில் கோமாதா ஒரு பணக்கார வர்த்தகருக்கு சொன்ன 4 ரகசியங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இது வெறும் கதையல்ல. ஒருவன் தனது ரகசியங்களை வெளியே சொன்னதால் எப்படி தன் செல்வத்தையும் நிம்மதியையும் இழந்தான்? ஒரு ஏழை மனிதன் எப்படி பறவைகளின் உதவியால் கோடீஸ்வரனாக மாறினான்? வீட்டின் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது என்ற ஆழமான வாழ்க்கை பாடத்தை இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடைய இந்த 4 ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இன்று நாம் பார்க்க போகும் கதை உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரகசியத்தை பற்றியது. இந்த ஒரு கதை வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பெரும் தவறுகளை திருத்தி உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். பழங்காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பணக்கார சேட்ஜி இருந்தார். அவர் வீட்டில் எந்த குறையும் இல்லை. அவருடைய வியாபாரம் நன்றாக நடந்தது. அவர் தனது மனைவியையும் மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். காரணம், சேட்ஜி ஒவ்வொரு மாதமும் அவளுக்கு புதிய புதிய ஆபரணங்களை கொண்டு வந்து கொடுப்பார். சேட்ஜியின் வீட்டு தோட்டத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தடியில் திரிவேணி என்ற தெய்வீக பசு வசித்து வந்தது. சேட்ஜியும் சேட்டம்மாவும் அந்த பசுவை மிகவும் மரியாதையுடன் பார்த்து கொண்டனர். தினமும் பசுவுக்கு வீட்டு உணவை அளிப்பார்கள். ஆனால் சேட்டம்மா மிகவும் அப்பாவி, எளிமையான சுபாவம் கொண்டவள். அவளுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. தன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியாட்களிடம் சொல்வாள். ஒரு நாள் சேட்டம்மா தன் கணவரிடம், சுவாமி, உங்கள் வியாபாரம் எப்படி நடக்கிறது? நீங்கள் இவ்வளவு லாபம் எப்படி சம்பாதிக்கிறீர்கள் என்று கேட்டாள். சேட்ஜியும் தன் மனைவியிடம் எல்லாவற்றையும் உண்மையாக சொன்னார். அன்பே, நான் தானிய வியாபாரம் செய்கிறேன். ஒரு பள்ளத்தாக்கிலிருந்து தானியங்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதை இங்கு அதிக விலைக்கு விற்கிறேன் என்று ரகசியத்தை சொன்னார். சேட்ஜி எப்படி பணம் சம்பாதிக்கிறார் என்று தெரிந்ததும் சேட்டம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். என் கணவர் எவ்வளவு புத்திசாலி, இந்த விஷயம் ஊர் முழுவதும் தெரிய வேண்டும் என்று நினைத்தாள். அவள் இந்த ரகசியத்தை ஊர் முழுவதும் உள்ள பெண்களிடம் பரப்பினாள். இதன் விளைவு, சேட்ஜியின் வியாபார ரகசியம் அனைவருக்கும் தெரிந்தது. கிராமத்தில் உள்ள பலர் அதே தானிய வியாபாரத்தை செய்ய தொடங்கினார். இப்போது சேட்ஜியின் வியாபாரம் முற்றிலுமாக நஷ்டமடைந்தது. சேட்ஜி மிகவும் வருத்தப்பட்டு தன் தோட்டத்தில் அமர்ந்தார். அப்போது கோமாதா அங்கு வந்து, சேட்ஜி, என்ன நடந்தது? நீங்கள் ஏன் இவ்வளவு வருத்தமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டது. சேட்ஜி, என் வியாபாரம் மிகவும் மோசமாகிவிட்டது. லாபம் வருவதில்லை. பலரும் அதே வியாபாரத்தை செய்ய தொடங்கிவிட்டனர் என்றார். கோமாதா, சேட்ஜி, நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்று யாரிடமாவது சொன்னீர்களா என்று கேட்டது.
சேட்ஜியும், ஆம், நான் என் மனைவியிடம் சொன்னேன் என்றார். கோமாதா, நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டீர்கள். இந்த விஷயங்களை அவளிடம் சொல்லியிருக்கக்கூடாது. இந்த விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. வறுமை உங்களை நெருங்காது என்று கூறி நான்கு ரகசியங்களைப் பற்றி ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தது. பழங்காலத்தில் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவன் வறுமையால் தன் குடும்பத்திற்கு இரண்டு வேளை உணவு கூட கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் அவனது மனைவி, நாம் பசியால் சாவதை விட நீங்கள் வெளியே சென்று ஏதாவது வேலை தேடி வாருங்கள் என்று கூறினாள். அவனும் பணம் சம்பாதிக்கும் ஆசையுடன் வீட்டை விட்டு புறப்பட்டான். காடுகள் வழியாக நடந்து ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறினான். அப்போது அந்த ஏழை மனிதன் ஒரு பாம்பு ஆலமரத்தில் உள்ள கிளிக்குஞ்சுகளின் கூட்டை நோக்கி ஏறுவதை பார்த்தான். கிளிக்குஞ்சுகள் பயத்தில் கத்தின. அந்த மனிதன் உடனே மரத்தின் மீது ஏறி பாம்பை கொன்று கிளிக்குஞ்சுகளின் உயிரை காப்பாற்றினான். அப்போது கிளிக்குஞ்சுகளின் பெற்றோரான கிளிஜோடி அங்கு வந்தன. தங்கள் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றிய அந்த மனிதனுக்கு நன்றி சொல்லி, நாங்கள் எப்போதும் விலை மதிப்பற்ற முத்துக்களைத்தான் சாப்பிடுகிறோம், அதை உனக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி தினமும் அவனுக்கு முத்துக்களை கொடுத்தன. முத்துக்களை விற்று அந்த ஏழை மனிதன் பணக்காரனாக மாறினான். ஒரு புதிய வீடு கட்டி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். ஆனால் ஒரு நாள் அவனது மனைவி தன் கணவன் எப்படி பணம் சம்பாதிக்கிறான் என்ற ரகசியத்தை அண்டை வீட்டு பெண்களிடம் சொன்னாள். அந்த செய்தி அந்த நாட்டின் ராஜா மாதவ் சிங் காதுக்கு சென்றது. அவர் நோய்வாய்ப்பட்டிருந்ததால் ஒரு மருத்துவர், ஒரு கிளிக்குஞ்சின் இறைச்சியை சாப்பிட்டால் உங்கள் நோய் குணமாகும் என்று கூறினார். ராஜா கிளிக்குஞ்சை கொண்டு வருபவருக்கு பெரிய பரிசு அளிப்பதாக அறிவித்தார். ராஜா அந்த ஏழை மனிதனை கூப்பிட்டு, எனக்கு ஒரு கிளிக்குஞ்சை கொண்டு வா, அதற்கு பதிலாக பெரிய பரிசு தருகிறேன் என்றார். அந்த மனிதன், மன்னரே, என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நான் கிளிக்குஞ்சை கொண்டு வர மாட்டேன். அவற்றின் உயிரை நான் காப்பாற்றினேன். என்னால் எப்படி ஒரு வேட்டையாடுபவனாக மாற முடியும் என்றான். கோபமடைந்த ராஜா, நீ என் பேச்சை கேட்காவிட்டால் உன் மனைவி குழந்தைகளை கொன்று விடுவேன் என்று மிரட்டினார். அந்த மனிதன் வீட்டிற்கு சென்று தன் மனைவியை கோபித்து, நீ என்ன செய்தாய்? நீ ஏன் இந்த விஷயத்தை அந்த பெண்களிடம் சொன்னாய்? இந்த ரகசியம் இப்போது ராஜாவுக்கு தெரிந்துவிட்டது. இன்று நீ செய்த தவறு நம் குடும்பத்தை மரணத்தின் குழியில் தள்ளிவிட்டது என்று கோபமாக பேசினான். அப்போது அந்த மனிதன் தன் மனைவிக்கு நான்கு ரகசியங்களை கற்றுக் கொடுத்தான். முதல் விஷயம், நம் வீட்டில் எவ்வளவு பணம் இருக்கிறது, நம் வருமான வழி என்ன என்பதை யாரிடமும் சொல்லக்கூடாது. இரண்டாவது விஷயம், கணவன் மனைவி பரஸ்பர அன்பு, அதை வெளியில் சொல்லக்கூடாது. மூன்றாவது விஷயம், வீட்டில் சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், அவமானங்கள் இவற்றை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. நான்காவது விஷயம், நம் பலவீனங்கள், நம் முன்னேற்ற ரகசியங்கள் இவற்றை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது.
தன் குடும்பத்தை காப்பாற்றும் வறுமையை போக்க அந்த மனிதன் ஒரு கிளிக்குஞ்சை எடுத்துக்கொண்டு ராஜாவிடம் சென்றான். ராஜா அதை ஒரு கூண்டில் அடைத்து வைத்தார். ஆனால் ராஜாவின் மகன் கிளிக்குஞ்சை கூண்டிலிருந்து விடுவித்து விட்டான். கோபமடைந்த ராஜா தன் மகனை ஊரை விட்டு வெளியேற்றினார். கிளிக்குஞ்சு தன்னை விடுவித்த ராஜகுமாரனிடம் சென்று, நீ என் உயிரை காப்பாற்றினாய், இனி உன் சுகத்திலும் துக்கத்திலும் நான் உன்னுடனேயே இருப்பேன் என்று கூறியது. கிளியின் உதவியால் ராஜகுமாரன் ஒரு அழகான இளவரசியை சந்தித்தான். கிளியும் அவர்களின் காதலுக்கு உதவியது. இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அப்போது ஒரு தீ விபத்தில் கிளி ஒரு இறக்கையை இழந்தது. ராஜகுமாரன் தன் மனைவியுடன் படகில் பயணிக்கிறான். அப்போது படகி ஓட்டி ஒரு எலியை தண்ணீரில் வீச ராஜகுமாரன் அந்த எலியை காப்பாற்றுகிறான். அந்த எலி படகை கடித்து ஓட்டை போட்டு இருவரும் பிரிக்கப்படுகிறார்கள். ராஜகுமாரனும் இளவரசியும் பல கஷ்டங்களை அனுபவித்தனர். பின்னர் அந்த கிளி புதிய இறக்கைகள் வளர்ந்ததும் அவர்களை கண்டுபிடித்து மீண்டும் சேர்த்து வைத்து ராஜகுமாரனின் தந்தை மாதவ் சிங் வீட்டிற்கு அழைத்து வந்தது. ராஜாவும் மகிழ்ச்சியாக அவர்களை வரவேற்றார். ராஜகுமாரன், நீங்கள் கொல்ல விரும்பிய கிளிதான் என் உயிரை காப்பாற்றியது என்று கூறினார். கோமாதா கதையை முடித்தது. சேட்ஜி, என் தவறு எனக்கு புரிகிறது என்றார். கோமாதா, ஆம், உன் மனைவி செய்த தவறு ஒரு குடும்பத்தையே அழிவின் விளிம்பிற்கு தள்ளிவிட்டது. எனவே இந்த நான்கு விஷயங்களையும் யாரிடமும், ஏன் உன் மனைவியிடம் கூட சொல்லக்கூடாது என்றது. நண்பர்களே, இந்த கதை உங்கள் வாழ்க்கைக்கு பெரும் பாடத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் வீட்டு ரகசியங்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கும் சந்தோஷத்திற்கும் கேடயமாக இருக்கும். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இன்னும் பல அறிவுசார் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.